ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பரலோக பொக்கிஷம் இந்த நாளிலே தியானிக்கக்கூடிய வேத வசனம் மார்க்கு புஸ்தகத்தினுடைய 14ஆம் அதிகாரத்திலே 58ஆம் வசனம். அவருக்கு விரோதமாய் பொய்ச்சாட்சி சொன்னார்கள். நாம் ஏற்கனவே இதே அதிகாரத்திலே பொய்ச்சாட்சியை பற்றி நாம் தியானித்திருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு நாம் பொய் சாட்சியை குறித்து தியானிக்க இருப்பது, ஒருவன் சாட்சி சொன்னால் அவன் யார் மீது பொய்ச்சாட்சி சொல்கிறானோ அந்த குற்றச்சாட்டு உண்மையானதானா என்பதை அவனை மாத்திரம் வைத்து தீர்மானிக்கக்கூடாது. 2-3 பேர் இந்த குற்றத்தை அவன் செய்திருப்பதாக சாட்சி சொன்னால் ஒழிய அவனை குற்றம் தீர்க்கக்கூடாது. இது ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவினுடைய காலம், நியாயப்பிரமாணத்தின் காலம். ஆகவே இது குறித்து நியாயப்பிரமாண சட்டம் என்ன சொல்லுகிறது என்பதை உபாகமம் புஸ்தகம் 17ஆம் அதிகாரத்திலே 6ஆம் வசனம் சொல்லுகிறது. சாவுக்கு பாத்திரமானவன் 2-3 சாட்சிகளுடைய வாக்கினால் கொலை செய்யப்பட கடவன். ஒரே சாட்சியினுடைய வாக்கினால் அவன் கொலை செய்யப்படலாகாது. ஆகவே இங்கே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்கு விரோதமாக பொய்ச்சாட்சி இடுகிறவர்கள் ஒட்டுமொத்தமாகவே பொய்ச்சாட்சியை இட்டார்கள். ஒருவரல்ல இருவரல்ல, கூட்டமாகவே பொய்ச்சாட்சி இட்டார்கள். பொதுவாகவே நமது நாட்டில் இன்றைய சட்டம் வரைக்கும் பொய்ச்சாட்சி சொல்லுகிறவர்கள் சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் பொய்ச்சாட்சி என்று அது உண்மையான சாட்சியா கள்ளச்சாட்சியா பொய்ச்சாட்சியா என்பதை அறிந்து, அது கள்ளச்சாட்சியாக இருந்தால், அது பொய்ச்சாட்சியாக இருந்தால் அவனுக்கு தண்டனை கொடுப்பதை நம்முடைய நீதிமன்றங்கள் அதை குறித்து கவலைப்படுவதில்லை. யார் மீது குற்றம் சுமத்தப்பட்டிருக்கிறதோ அவன் மீது அந்த குற்றம் உண்மையாகிறதா என்பதுதான். அந்த சாட்சி பொய் சாட்சியாக இருந்தாலும் பரவாயில்லை, 2-3 பேர் பொய் சாட்சி சொன்னாலும் அது ஈடுபடும். ஆனால் இன்றைக்கு நியாயப்பிரமாண சட்டம் பொய் சாட்சியை குறித்து என்ன சொல்கிறது?
பொய்ச்சாட்சி சொல்லுகிறவன் அவன் கள்ளச்சாட்சி தான் சொல்லுகிறான், அவன் பொய்ச்சாட்சி தான் சொல்லுகிறான் என்று தெரிந்தால் அவனுக்கு நியாயப்பிரமாண சட்டத்தின்படி என்ன தண்டனை கொடுப்பது என்பதை மிக தெளிவாக சொல்லப்பட்டிருப்பதை உபாகமம் புஸ்தகத்திலே நாம் 19ஆம் அதிகாரத்திலே 15ஆம் வசனத்திலிருந்து நாம் வாசிப்போமானால், ஒருவன் எந்த அக்கிரமத்தையாவது எந்த பாவத்தையாவது செய்தால் என்று சொல்லப்பட்டால் ஒரே சாட்சியினால் நியாயம் தீர்க்கக்கூடாது. 2-3 சாட்சிகளுடைய வாக்கினாலே காரியம் நிலைவரப்பட வேண்டும். ஒருவன் மேல் ஒரு குத்தத்தை சுமத்தும்படி ஒரு பொய்ச்சாட்சிக்காரன் அவன் மேல் சாட்சி சொல்ல எழும்பினால் வழக்காடுகிற இருவரும் கர்த்தருடைய சந்நிதியில் அக்காலத்தில் இருக்கும் ஆசாரியர்களுக்கும் நியாயாதிபதிகளுக்கும் முன்பாக வந்து நிற்பார்களாக. அப்பொழுது நியாயாதிபதிகள் நன்றாய் விசாரணை செய்ய கடவர்கள். சாட்சி கள்ளச்சாட்சி என்றும் தன் சகோதரன் மேல் அபாண்டமாய் குத்தம் சுமத்துகிறான் என்று கண்டால் அவன் தன் சகோதரனுக்கு செய்ய நினைத்தபடியே அவனுக்கு செய்ய கடவீர்கள். அதாவது அவன் கொலை குற்றவாளியாக இருந்து அவனுக்கு கொலை குத்தம் சாட்டப்படுமானால் அதற்கு ஒருவன் பொய்ச்சாட்சி சொல்வானானால் அந்த பொய்ச்சாட்சி சொல்வனுக்கு அந்த கொலை செய்ய அந்த சட்டம் அவனை அந்த நியாயாதிபதி தீர்ப்பளிக்க வேண்டும் என்பதை வலியுறுத்துகிறது. இவ்விதமாக நீ செய்வதனாலே தீமையை நீ உன் நடுவிலிருந்து விலக்குகிறாய் என்பதை உபாகமம் புஸ்தகம் 19ஆம் அதிகாரத்திலே 18ஆம் வசனம் இப்படியாக, 19வது வசனம் இப்படியாக சொல்கிறது. அல்லேலூயா. ஆகவே இன்றைக்கு பொய் சாட்சி சொல்வது தவறு, கள்ளச்சாட்சி சொல்வது தப்பு என்பதை உணர்ந்து நாம் இன்றைக்கு தேவனுடைய நியாயப்பிரமாண சட்டத்திற்காக நமக்காக அவர் தன் ஜீவனையே கொடுத்து அந்த நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றி இன்றைக்கு அவர் நம்மை அவர் தெரிந்து கொண்டதினாலே நாம் அவரை விசுவாசிக்கிறோம். அந்த விசுவாசத்தின் நிமித்தமாக நாம் எந்தவித தீமைகளும் செய்யக்கூடாதபடிக்கு இந்த நாளிலே பொய் சாட்சி சொல்லக்கூடாதபடிக்கு கள்ளச்சாட்சிகளை அறிவுறுத்தாதபடிக்கு நாம் எப்பொழுதும் உண்மை உள்ளவராக இருக்க வேண்டும் என்பதை தான் இந்த நாளிலே இந்த பொய் சாட்சியை குறித்து இந்த வசனம் நமக்கு வெளிப்படுத்துகின்றது. அல்லேலூயா. எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நல்ல ஆண்டவரே, கிருபையும் மகா இரக்கமும் உருக்கமும் உடையவரே, நேற்றும் இன்றும் என்றும் மாறாயிருக்கின்றரே, உம்முடைய தயவுள்ள கரம் கூடவே இருக்கட்டும். கர்த்தர் தாமே தொடர்ந்து எங்களை ஆசீர்வதியும் பலப்படுத்தும். இந்த நாளிலே பொய்ச்சாட்சி சொல்வது தவறு என்பதை இந்த செய்தியின் மூலம் வெளிப்படுத்தினீர். ஆகவே உண்மை உள்ளவர்களாக இருக்க உம்முடைய ஹல்லேலூயா அனாதி தீர்மானத்தின்படி நாங்கள் என்றென்றைக்கும் உண்மையுள்ளவர்கள் இருக்க உம்முடைய தயவும் கிருபையும் எங்களோடு கூட இருக்கும்படியாக உம்முடைய கரத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். துதிகன மகிமையா உமக்கே செலுத்துகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம்.